விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படி. வாரா வாரா
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
என்ன இன்றைக்கு நீங்கள் பலகாரம் சாப்பிட்டு கொண்டு வாரீங்க? சரி, முதல்ல உங்களுக்கு வணக்கம். சரி, என்ன பலகாரம் இன்றைக்கு?
வெளியே இருந்தது சாப்பிட்டேன். முறுக்கு அரை கொண்டு வச்சிருக்கிறாங்க.
வச்சதை எடுத்து சாப்பிடுறீங்களா?
வச்சது எனக்கு வச்சிருந்தாங்க, நான் சாப்பிட்டேன்.
அப்ப மிச்சத்தை எடுத்து சாப்பிட்டு இருக்கிறீங்க.
பள்ளி வர போறா. நல்ல பாடல்கள்லாம் தந்து கொண்டிருக்கிறீங்க காலை வழியில உற்சாகமாக. சூரிய ராகங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எனக்கும் ஒரு டிக்கெட் வேணும் சொல்லி போட்டேன்.
அப்படியா?
அண்ணா ப்ளீஸ் ஏமாத்தக்கூடாது.
சரி, பாப்போம் பாப்போம்.
சரியா, ஒரு மண்ணு பார்த்துட்டு போயிடுவேன்.
ஓகே, சரி.
என்னண்ணா பத்திரிகைகள் என்ன சொல்லுது? ஜனாதிபதி நூறலியாக்கெல்லாம் போயிருக்கார் போல இருக்கு.
ஓ, நூறலிய பக்கம் போயிருக்கிறார். நிறைய தினங்களாக அங்கே இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஓய்வெடுப்பது மட்டுமல்ல, மக்களை சந்திக்கிறார்.
ஓ, ஓய்வெடுக்கிறார் போல. ஒரு கல்யாணம் ரெண்டு வாங்க மாதிரி ஓய்வெடுத்து மக்களையும் சந்திச்சு கொண்டு வரார் போல இருக்கு. என்னண்ணா?
இதுல உலகின், அதாவது மிக பிரபலமான ஒரு ரகசிய பாதை. இதை உலகின் மிக பிரபலமான பாதை என்றும் சொல்லலாம், ஆசியாவின் தனித்துவமான ஒரு ரகசிய பாதை என்றும் சொல்லலாம். அப்படியான ஒரு பாதை வழியாக பயணம் செய்தார். அதாவது கண்டியிலிருந்து ஆரம்பித்து ஹட்டன் ஹோட்டன் சமவெளி தேசிய பூங்கா வழியாக ஹப்புத்தளை மற்றும் எல்லா பகுதிகளை சென்றடைகிற ஒரு ரகசிய பாதை.
ஓ,
இது வந்து மிக முக்கியமான ஒரு பாதையாக அந்த காலகட்டத்திலே பார்க்கப்பட்டது. பீகோ ட்ரையல் என்ற பாதை.
அப்ப அதுக்குள்ளால போய் வந்தவரோ?
ஓ, அதுக்குள்ள நடந்து சென்றார்.
ஆ, நல்ல உடற்பயிற்சி நல்ல இதா இருக்கிறார் போல இருக்கு.
3.2 கிலோமீட்டர் நடந்தார்.
என்ன ஓய்வு ஓய்வு.
நான் நடந்தே சென்றார். நேற்று நடந்தார், இன்றைக்கு காலை பிடிச்சிருக்கு வேணாம். அப்படி ரொம்ப நாளுக்கு பிறகு நடந்தா திரும்ப நடக்க கஷ்டமா இருக்கும்.
அதுதான் என்னென்ன.
ஓகே,
சரி என்ன, பெருந்தோட்ட மக்களின் தேவைகள் குறித்து ஆராய்ந்த ஜனாதிபதி என்கின்ற புகைப்படத்தோட படம் வந்து கிடக்கு. குறிப்பாக பெருந்தோட்ட மக்களின் கல்வி, சுகாதார பிரச்சனைகள் உள்ளிட்ட அடிப்படை தேவைகள் குறித்து ஆராய்ந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த உயர்தர பரீட்சைக்கு பின்னர் பாடசாலை கல்வியை நிறைவு செய்யும் தோட்ட தொழிலாளர் சமூகத்தின் பிள்ளைகளின் எதிர்காலம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தியுள்ளார் என்றும் வந்திருக்கு செய்தி.
நிறைய விஷயங்களை செய்து தருவோம். நான் இப்போ வந்திருக்கிறேன், கம்பெனிகளோட பேசினேன், அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நீ அவர்கள் சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யான்றதை நான் பிறகு கதைச்சிட்டு சொல்றேன் என்று சொல்லிட்டு வந்தார்.
போயிட்டு வாரேன், இனி அடுத்த இதில் சந்திப்போம், நன்றி வணக்கம் என்று போயிட்டார் போல.
ம் ம் ம்
சீர்திருத்தங்களினால் சிறந்த முன்னேற்றம், சர்வதேச நாணய நிதியம் பாராட்டு, இலங்கையின் மீட்சி விடயங்கள் குறித்து வாஷிங்டனில் ஆராய்வு என்கின்ற செய்தி இன்றைக்கு தலைப்புச் செய்தியாக வந்திருக்கு.
ம் கடன் மறுசீரமைப்பு சம்பந்தமாகவும் நேற்று பேச்சுவார்த்தை நடந்தது.
ஆ
ஆனா அதுல எந்த ஒரு தீர்மானமும் எடுக்கப்படாம தான் முடிவடைந்தது. ஏனென்றால் இணக்கப்பாடு வேற இல்லை.
ஆ
இருதரப்பும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இணக்கப்பாட்டு, பொது இணக்கப்பாட்டுக்கு வரும் வரைக்கும் இது முழுமையா முடியாதுன்னு தான் நினைக்கிறோம். அநேகமா அப்படி ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அதாவது பொது இணக்கப்பாடு.
பொது கணக்கப்பாடு.
ம்
சரி, கிழக்கில் பேரிய காணிய கொள்ளையாம், சுகாதார அமைச்சின் 677 வாகனங்கள் மாயம், எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்கிறார்.
ஆஹா.
கிழக்கில் பெரிய காணி கொள்ளையும் இடம்பெற்றுக் கொண்டிருக்காம்.
ம்
சுகாதார அமைச்சுக்கு பொறுப்பான 679 வாகனங்கள் எங்கே என்று கேட்டிருக்கிறார்.
எங்கண்ணா?
எங்கன்னு எங்கள்கிட்ட கேட்டு சரி வருமா? என்ன உங்கள்கிட்ட என்னுடைய கேட்டு சரி வருமா?
அதான் எங்க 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 இலங்கைக்குள்ள இருக்கும் எங்க? ஓ இலங்கைக்குள்ள, ஓ இலங்கை வீதிகளில் ஓடி தெரியும் எங்க?
எங்க எங்க எங்க
கொழும்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய கருப்பு பட்டி போராட்டமாம். இது என்ன புதிய இதாக கிடக்குது?
ஏன் எதுக்காக போராட்டம் சொல்லுங்க பாபு.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வுக்கான பேச்சுவார்த்தையை முதலாளிமார் சம்மேளனம் புறக்கணித்தமை மற்றும் சம்பள உயர்வு வழங்காமை உள்ளிட்ட காரணிகளை முன்னிலைப்படுத்தித்தான் இந்த சம்பவம் இடம்பெறப்போதாம்.
இப்போ எனக்கு என்ன உண்மையிலே நான் என்ன யோசிக்கிறேன்னா, இப்போ தெருவில் இருந்து யாசகம் கேட்கிறவர் சில நேரத்தில் அவர்கிட்ட காலில் கையில் இருக்கிற காயத்தை காண்பித்து காண்பித்தான் பிச்சை எடுப்பார், யாசகம் கேட்பார்.
ஆ ஆ கேட்பார்.
என்ன இப்போ அப்போ அது அந்த காயம் சுகமாயிட்டுதாண்டா அவருக்கு யாசகம் கிடைக்காது.
ஓ இல்லாட்டி நடக்க முடியாம வந்து கேட்பாங்க.
அப்போ இங்கே இந்த மாதிரி இந்த தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள பிரச்சனை தீரக்கூடாது என்று அரசியல்வாதிகள் நினைக்கிறார்களா, தீர்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்களா? ஒரு பெரிய
என்னண்டா ஒன்றும் விளங்குது இல்லை, குழப்பமா கிடக்கு.
பெரிய குழப்பமா கிடக்குது.
சரி என்ன, ஹர்ச எரான் கபீர் தலதா எம்பக்கம் வர வேண்டும் ஐக்கிய தேசிய கட்சியுடைய பொதுச் செயலாளர் அழைப்பு விடுத்திருக்கிறார்.
ஆனா போக மாட்டோம் என்றும் சொல்லியிருக்கிறாங்க.
போக மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன பாருங்கண்ணா ஆக்களை பார்த்தீங்களா?
ம்
புலிகளுக்கும் ஜேவிபிக்கும் வித்தியாசங்கள் இல்லையா? சாடுகிறது ஐக்கிய மக்கள் சக்தி. இப்போ ஜேவிபி வந்து ஜேவிபியினால் பேரை மறைத்து பார்த்தீங்கன்னு சொன்னா மக்கள் வந்து ஜேவிபியால் இந்த நாட்டுக்கு ஏற்பட்ட அழிவுகளை மக்கள் இன்னும் மறக்கவில்லையா?
ம்
அதனால ஜேவிபி என்ற பெயரை மறைத்து தேசிய மக்கள் சக்தி என்ற பெயரில் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருவதாக சொல்லியிருக்கிறாங்க. யாரண்டா பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்சன ராஜகருணா தான் தெரிவிச்சிருக்கிறார்.
இப்போ அவர்களுடைய அந்த இனக்கலவரம் சம்பந்தமான விடயங்கள் 83 உள்ளிட்ட எல்லாமே எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஆ மறக்க மாட்டாங்களே. ஆ
அப்போ அதால டக்குன்னு அந்த 83 கலவரம் உள்ளிட்ட பல கலவரங்கள் அவர்கிட்ட சொன்னதுமே ஜேவிபி ஞாபகத்துக்கு வந்திருந்தானே, அதான் பேரை மாத்திட்டான் வந்துட்டாங்களாம்.
ஆ ஓ அதை மறைச்சி இப்போ தேசிய மக்கள் சக்தி என்ன என்று சொல்றாங்க. அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்கார். தமிழ் மக்களின் சுமை தாங்கும் தர்ம தேவதையாக அமைச்சர் டாக்டர் யாழ் பல்கலைக்கழகத்துறை வந்து புகழாரமா.
ம் ஆ ம்
சரி, சரி. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் நோயாளர்களுக்கு தரமற்ற உணவுகளாம். பாருங்களேன், பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் சொன்ன செய்தி வந்து கிடக்குன்னு.
இப்படி செய்யலாமா?
இப்படி செய்ய அதைத்தான் நான் கேட்க எடுத்து நீங்க டக்குன்னு சொல்லி போட்டீங்க. பாத்தீங்களா என்னத்துக்காக இப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. நானா அதிகமான நோயாளர்கள் அங்கு மதிய உணவு காலை உணவு எல்லாம் எடுக்கிறாங்க, வழங்குறாங்க.
என்னத்துக்காண்ட என்ன? ம் ம்
ஆனா தரமற்ற உணவுகள் வழங்கப்படுதான்.
இப்படி செய்யக்கூடாது.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
உழைக்கிறதுக்கு, பணக்காரன் ஆகிறதுக்கு, இல்லாட்டி செல்வத்தை சேர்க்கறதுக்கு நல்ல வழிகள் நிறைய இருக்கு. இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலைகள் செய்யக்கூடாது.
அதுதான் என்னன்னா 6 லட்சத்தை தாண்டிய சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கும் டாலர் வருமானமாம்.
ம்
பார்த்தீங்களா?
எல்லாம் சரி, சுற்றுலா பயணிகள் வரட்டும், டாலரும் அதிகரிக்கட்டும். வடைய
அதுதான் என்ன கொத்துரட்டியையும் இப்படி 1900க்கு வித்திருக்கிறாங்க. மற்றது இப்ப நீங்க வடை சொன்னாங்க இப்படி முச்சக்கர வண்டி சாரதிகளும் அப்படித்தான் விரட்டுவாங்க போட்டு பின்னாலே முன்னாலே அவன் ஓடிடுவாங்க.
வடை ஒரு வடை வந்து 1000 ரூபாய். ஓ ம்
சில நாங்கள் பார்த்துருக்குறோம்.
சுற்றுலா பயணிகளை
என்னடா சுற்றுலா வேண்டாப்புல அவங்களும் ஒரு மக்கள் தான். வெளிநாட்டுலேருந்து வந்து அவ்வளோ காசுகளை என்ன மரத்துல இருந்து பிடிங்க கொண்டு வராங்களே என்ன?
ம் அதுதானே ஏமாத்தி பிழைக்கிறது. இப்ப அப்படி ஏமாற்றி பிழைக்கிற விஷயம் அம்பலமாயிடுது.
ஓமண்ணா
வீடியோ எடுத்து வெளியிடுறாங்க. இப்ப இனிமேலும் இந்த வேலையை செய்யாதீங்க தயவு செய்து. எங்களுடைய நாட்டுக்கு
பிறகு சும்மா இருக்கிற கடவுளையும் இல்லை கூப்பிடுறாங்க இதுக்குள்ள வழிபாவத்துக்கு.
அதுதானே.
அந்த வீடியோவில் சும்மா இருந்த அதுக்குள்ளே கடவுளை இதுன்ற என்னன்னா சும்மா இருக்கிற மனுஷன் உங்களுக்கு அப்படி அதுக்குள்ள இல்லையாண்ணா?
ஓ, செய்யறது பிள்ளை. ம் ம் ம்
அப்ப இப்படியான வீடியோக்களையும் நேற்று தான் பார்த்திருந்தோம். அதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
ம் ம்
விளங்கு ஒரு கொத்து ரொட்டி என்ன சாதாரண ஒரு 500 600 சரி ஒரு 1000க்குள்ள கொடுங்களேன். அப்ப என்ன அதுல இன்னும் 1900 கொடுக்குறோம்னா என்ன கொட்டா போல.
ம் ம் அதுதான்.
சரி, அவருக்கு இன்றைக்கு விளக்கமறியல் இன்றைக்கு கூட்டிட்டு போறாங்களாம்.
சரி சரி சரி. ஓ, பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்க.
போட்ஸ் போட்டிருக்கு. இன்றைக்கு நீதிபதிக்கு முன்னாலே ஆயிரம் போறாராம். சரி, தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறோம்னா பிரதான தலைப்புச் செய்தியாக அரசாங்கத்தின் செயற்பாடுகள் மூலம் உலகளாவிய மோதலுக்குள் இலங்கை சிக்கிவிடக் கூடாது, ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் குறித்து எச்சரிக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி என்கிற செய்தி வந்து கிடக்கு.
ம் ம். ஏனென்றால் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. எக்கச்சக்கமான ட்ரோன், ஆள் இல்லாத விமானங்களை அனுப்பி வைத்தது.
ஓ பாத்தீங்களா?
அதுல பல விமானங்களை நாங்கள் அடித்து வீழ்த்தி விட்டோம் என்று இஸ்ரேல் சொன்னது.
ஆ ஆ
ஆனாலும் தாக்கி இருக்கு. இது வந்து சும்மா ட்ரெய்லர் தான் சொல்லி ஈரான் சொல்லியிருக்கு. இது வந்து ட்ரெய்லர்.
அதுதானே என்ன மெயின் பிச்சை இன்னும் பார்க்கலப்பா அப்படின்னு.
நீங்க நீங்க சிரியால இருக்கிற எங்களுடைய தூதரகத்தை அடிச்சீங்களே தானே, அதுக்கு ஒரு ட்ரெய்லர் தான் இது.
ஆ அடேங்கப்பா.
இதை நீங்க பெரிய அட்டாக்கா நினைக்க வேண்டாம்.
ஆ
திரும்ப எங்கள் மீது கை வச்சீங்களா, இப்படிதான் ஈரான் சொல்லியிருக்கு.
ஆ ஆ நடக்கிறது வேற.
திரும்பவும் எங்கள் மீது கை வச்சீங்களா, எங்களை தாக்குனீங்களா, இதுவரைக்கும் உலக நாடுகளில் யாரும் பயன்படுத்தாத ஆயுதங்களை நாங்கள் பயன்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கு.
போத்திங்களோ வன்மையா கண்டிச்சிருக்கிறாங்க.
ஓ
பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரை கூற மறக்கிறார் மஹிந்த. டாமணுமா டோமணுமா பட்டு தண்ணுவா. மஹிந்த ராஜபக்ச அவருடைய ஒரு பக்கம் புகைப்படத்தை போட்டிருக்க, அப்படி இப்படி இருக்கிற போட்டோ தான் போட்டோ போட்டிருக்கிறாங்க. சஜித்தின் 8 எம்பிக்கள் ரணிலுடன் இணைவர். மே தினத்தன்று கட்சி தாவலுக்கு தயாரா.
மேக்கு பிறகு நிறைய
பாத்தீங்களா? அரசல் புரசலாக கட்சி தாவல்கள் கோடிகள் புரளுமோ?
மேக்கு பிறகு நிறைய புரளுமாம், நிறைய தலைகள் மாறுமாம் என்று கதைகள் இருக்கு.
ஓட்டங்கள் மாறுமா என்ன?
பாப்போம் நடக்குதா இல்லையா.
சரி, என்ன சஜித் தரப்பை பிளவுபடுத்த கடும் முயற்சி. பாலித ரங்கை பண்டார விடுக்கும் அழைப்பு. அந்த கொஞ்சம் பேரை கூப்பிட்டார், அவங்களோட அழைப்பு பூ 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 பூ.
ம்
மீனவர் பிரச்சனையை தீர்க்க முடியவில்லை, தமிழர் பிரச்சனை இந்தியா தீர்க்குமா என்று கேட்டிருக்கிறாங்கண்ணா. இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனை தெரியும் தானேண்ணா?
ம் ம்
அதை பற்றி நேற்று பொருளாளர் இந்த மாவட்ட தொழிலாளர் கிராமிய அமைப்புகளின் பொருளாளர் செல்லத்துரை மகேசன் தெரிவித்த செய்திதான் இது வந்து கிடக்குது.
சரி சரி சரி.
நாட்டுக்கு பாதகமான 3 முக்கிய தீர்மானங்கள் ரணில் ராஜபக்ச அரசு எடுத்துள்ளதா முன்னிலை சோசலிச கட்சி சொன்ன செய்தி வந்து கிடக்குது.
ஆ ஆ
சுகாதார அமைச்சின் 679 வாகனங்கள் எங்கே? எதிர்க்கட்சி தலைவர் சஜித் கேள்வி கேட்டிருக்கிறார். கிழக்கில் அரசினால் பெரும் காணிக்கொள்ளை எதிர்க்கட்சி தலைவர் சஜித் குற்றச்சாட்டுகிற செய்தி வந்து கிடக்குது. வடக்கு நாரிமலை அட்டூழியம் ஆணைக்குழு விசாரணை ஆரம்பம். ரஷ்ய படையில் இலங்கை முன்னாள் இராணுவத்தினர் விவரங்களை கோரும் இலங்கை தூதுவராம்.
ம்.
பார்த்தீங்களா? அதே மாதிரி முன்னாள் எம்பி பாலித்த தேவப்பெரும மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்குன்னா சோகமான செய்தி.
பிறகு அந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அந்த தலைமையகத்துக்கு நேற்று உள்நுழைந்து சென்றது ஒரு தரப்பு.
ஓ
இப்போ என்னடா அந்த கேட்டை போய் பார்த்தீங்களா, விதவிதமான கலர் கலரா பூட்டுகள் கிடக்கு.
ஓ
ஓ, அதாவது இப்போ வந்து பார்க்கறது, இப்போ ஒரு டீம் வந்து பார்க்கும், சரியா, வந்து பார்க்க கேட் பூட்டு, சரியா, கேட்டை திறந்து விட மாட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் அவங்க தங்களோட பேக்ல இருக்கிற பூட்டு எடுத்து போட்டு விட்டு போயிடுவாங்க. அப்புறம் அப்படி வந்த 4-5 குழுக்கள் எடுத்து எடுத்து லொக்கரை போடி ஒவ்வொரு கீயையும் தேடி அலைய வேண்டிய நிலைமை ஆயிட்டுது.
பாத்துக்கலாம் வேற. அதுதான் என்ன, ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரா அமைச்சர் விஜயதாச விரைவில் முடிவு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது. இறுதியாக இலங்கையை எச்சரிக்கும் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் என்ற செய்தியோடு நான் போட்டு வாரேன்.
சரி, ரொம்ப நன்றி உங்களுடைய சேவைக்கு.
ஆமாண்ணா, நாளைக்கு சந்திப்போம்.
ஓகே,
நல்ல நல்ல பாட்டுகளா போடுங்க தொடர்ந்து என்ன.
சரி சரி.
பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.